வணக்கம் வியூவர்ஸ். இப்போ வந்துட்டு தவளை அடை, அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. நான் வந்து என்னோடய பேட்டர்ன் எப்படியோ அப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதில் வந்துட்டு முக்கா ஆழாக்கு, ஆழாக்கு சொல்லுவோம் இல்லையா, முக்கா ஆழாக்கு இட்லி அரிசி, முக்கா ஆழாக்கு பச்சரிசி, முக்கா அழாக்குக்கு கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு, அதே அளவே கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்து நிறையா வேணுங்கிறது இல்லை, சில பேர் உளுந்தே போடாமையே அரைப்பாங்க. இதை அப்படியே எல்லாத்தையுமே நல்லா கழுவி களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்ச பிறகு இந்த மிளகா வத்தல் ஒரு 8 மிளகா வத்தல் வச்சுருக்கேன். இன்னும் காரம் வேணுங்கிறவங்க இன்னும் வச்சுக்கலாம், காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம். இதோட 2 பச்சை மிளகாயும் அரைச்சி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டு அடை வாக்கும்போது பார்க்கலாம். பாருங்க, அது 2-3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம காஞ்ச மிளகா மட்டும் நான் காமிச்சேன். இஞ்சி பெருங்காயம் சேர்த்து அரைச்சிருக்கேன். சில பேர் வந்து நல்லா 2 பொடி கருவேப்பிலையும் சேர்த்து அரைப்பாங்க. நான் கருவேப்பிலை வந்து பொடியாக நறுக்கி தான் போட போகிறேன். அரைச்ச கையோடையே நம்ம இது வாத்து சாப்பிட்லாம், அடை செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நான் இப்போ வந்து ஒரு மணி நேரம் கழித்து டிஃபன் பண்ணும்போது பண்ணி காமிக்கிறேன். வாண்லியில் கொஞ்சமாக கடுகும் சீரகமும் தாளிச்சிருக்கேன். சில பேர் வந்து கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் கூட தாளிப்பாங்க, அவ அவளோட இஷ்டம். நான் இதில் கருவேப்பிள்ளைய பச்சையாகவே நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதோட இப்போ இந்த கடுகு வெடித்ததையும் கலந்து சேர்த்து கலந்துடலாம். இப்போ அதே பாண்லியில் நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் வழியாக நான் எண்ணெய் விடுறேன். சூடாக இருக்குது ஆல்ரெடி, நமக்கு கடாய் நல்லா சூடாக இருக்குது. ஒரே ஒரு கரண்டி, ஒரு குழு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நடுவில் வேகலை, ஓரமெல்லாம் தான் வெந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அவ்வளோ அழகாக எடுக்க வந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நடுவில் வேகட்டும், கொஞ்சம் நடுவில் கலர் மாறட்டும். நம்ம எண்ணெய் விட்டுருக்கிறதுனால ரொம்ப தீஞ்சு போகாமல் இருக்கும், இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ மொள்ள இதை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ திருப்பியும் மூடி கொடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம விட்ட எண்ணெயே அதுக்கு போகிறோம்.
இதை வந்து நம்ம தோசை கல்லில் தோசை மாதிரி அடை மாதிரி ஊற்றியும் சாப்பிடலாம். இது மாதிரி பண்ணும்போது ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பன்னு மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோன்னு குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு. அதே மாதிரி இதில் வந்து நான் இப்போ வெங்காயம்லாம் போடலை. பொடியாக நறுக்கின வெங்காயம், துருவின கேரட்டு, துருவின கேபேஜு இதெல்லாம் போட்டு கூட குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். எண்ணெய் வேணால் தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நான் தேங்காய் சட்னி தான் வச்சுன்னு சாப்பிட போகிறேன். இது இன்னும் நடுவில் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். அதை எடுத்துகிட்டு நான் அடுத்தது ஊற்றிருக்கேன். ஸ்டவ் மீடியமில் வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். அது ஒன்று ஒன்றும் போடும்போது நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுடணும். இப்போ இதுவும் ரெடி ஆகட்டும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, புதினா, நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இது கேரட்டு துருவல், பீட் இது கேபேஜ் துருவல், எது வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் எதுவுமே போடாமல் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நடுவில் வேகணும், வேகட்டும். பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக காய்கறி வெஜ் வெங்காயம் எதுவுமே போடலை, சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டீங்க. இதில் நம்ம இஷ்டம்தான் வெங்காயம் போடுறதோ அதெல்லாம். அதே மாதிரி இது ஒன்று செஞ்சு தின்னு பார்க்கும்போது ரொம்ப ஹார்டாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து இப்போ நாட்டு சக்கரை வச்சு தான் சாப்பிட போகிறேன். இதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, சாம்பார் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வேணாலும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.